புரட்டாதி மாச பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரம் திங்கட்கிழமை காலை 11:49 மணிக்கு தொடங்கி மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை 9:53 மணிக்கு நிறைவடைகின்றது. கிரிவலம் செல்லும் போது சிவனின் பாடல்களை பாடிச் செல்வது சிறப்பாகும். அதற்காக ஒரு பாடல். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. சிவ சிவ ஹரனே சோனாச்சலனே ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. அனலே நமச்சிவாயம், அலலே நமச்சிவாயம், கனலே நமச்சிவாயம், காற்றே நமச்சிவாயம், புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. கலியின் தீமை யாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. புனலே நமச்சிவாயம், புகழே நமச்சிவாயம், புனிதம் நமச்சிவாயம், புகழும் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. சிவனார் கங்கை கரையில் அமர்ந்த சீதள ஒளியே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. தவமே செய்யும் தபோவனத்தில் ஜோதிலிங்கனே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. வேதம் நமச்சிவாயம், நாதம் நமச்சிவாயம், பூதம் நமச்சிவாயம், கோதம் நமச்சிவாயம். மணிப்பூரகமாய் சூட்சுமம் காட்டும் அருணாச்சலனே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய.
மங்கள சிவனாய் தங்கிடும் வடிவே செங்கனல் வண்ணா போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. அன்பே நமச்சிவாயம், அணியே நமச்சிவாயம், பண்பே நமச்சிவாயம், பரிவே நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நினைத்த உடனே முக்தியை தந்திடும் அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. நிம்மதி வாழ்வில் நித்தமும் தந்திட சந்நிதி கொண்டாய் போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. அருளே நமச்சிவாயம், அழகே நமச்சிவாயம், இருளே நமச்சிவாயம், இனிமை நமச்சிவாயம். சித்தர் பூமியாய் சிவலயம் காட்டும் அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. பக்தர் நெஞ்சினை சிவமயமாக்கும் சிவபெருமானே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. குருவே நமச்சிவாயம், உயிரே நமச்சிவாயம், அருவே நமச்சிவாயம், அகிலம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. அன்னை உமைக்கே இடமாயுடலில் ஆலயம் தந்தாய் போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. சொன்ன வண்ணமே செய்யும் நாதனே சோணாச்சலனே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. ஆதியும் நமச்சிவாயம், அந்தமும் நமச்சிவாயம், ஜோதியும் நமச்சிவாயம், சுந்தரம் நமச்சிவாயம், சூரியன் சந்திரன் அஷ்டவசிக்கள் ஓதி நாடும் நாதா போற்றி. சிவ ஓம் நமச்சிவாயம். சுந்தரி உண்ணாமலையுடன் திகழும் அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாயம். சம்பவம் நமச்சிவாயம். சத்குரு நமச்சிவாயம். அம்பிகை நமச்சிவாயம். ஆகமம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. எட்டா நிலையில் நெட்டாய் எழுந்த வேதலிங்கமே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. பற்றாயிருந்து பற்றும் எவருக்கும் பாதை காட்டுவாய் போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. கதிரும் நமச்சிவாயம். சுடரும் நமச்சிவாயம். புதிரும் நமச்சிவாயம். புவனம் நமச்சிவாயம். ஜோதி பிளம்பின் சுடரில் கனிந்த அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. ஆதி பிளம்பில் ஆலயம் கொண்ட அடியண்ணாமலை போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. குளிரே நமச்சிவாயம். முகிலும் நமச்சிவாயம். பனியும் நமச்சிவாயம். பருவம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. குமர குருவான குகனே பணிந்த குருலிங்கேசா போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. இமயமலை மீது வாசம் புரியும் அமரோர் அரசே போற்றி.
ஹர ஓம் நமச்சிவாய. மண்ணும் நமச்சிவாயம், மரமும் நமச்சிவாயம், விண்ணும் நமச்சிவாயம், விளைவும் நமச்சிவாயம். மணிமலையாகிய மந்திரமலையில் சுந்தரமானாய் போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. அணியாபரணம் பலவகை சூடும் அருணாச்சலனே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. மலையே நமச்சிவாயம், மலரே நமச்சிவாயம், சிலையே நமச்சிவாயம், சிகரம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. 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 நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.